இந்த ஆண்டவன் குழந்தைங்க நிறைய இருக்குது, புரியுங்களா? ஆண்டவன் குழந்தை என்ன?
பிள்ளைகள்.
இந்த அப்படி சொல்லுவாங்க ஆண்டவன் குழந்தைகள். நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து நீங்கள் என்ன சொல்லிவிடும், இந்த கரங்கள் இல்லாத, விழிகள் இல்லாத, செவிகள் இல்லாத பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுங்க,
சரி சார்.
புரியா? அன்னம் வழங்க, அவர்களை சிறப்பு தன் பிள்ளைகள் நினச்சி ஒரு கால வண்ணத்தை போட்டு அவங்க கூட இருந்து மகிழுங்க.
சரி.
அந்த கரும பலனே போயிடும். இந்த தெருவில் ஓடுது பார்த்தீங்களா? தெருவுனா வெளியே வீதியில் ஓடுற பயிரை பார்த்துருக்கீங்களா?
ஆ. ஆமாம்.
ஏதாவது அடிபட்டிருக்கோம், இதுபட்டிருக்கோம், அதுக்கு மருந்து மாத்திரை வாங்கி சிறப்பு பண்ணி அவரை குளிப்பாட்டி சிறப்பு பண்ணாலே போதும், உங்கள் கர்மா போயிடும்.
சரி.
சொன்னது தவிர நான் உங்களுக்கு
அதெல்லாம் நீங்கள் என்ன தவறாக அதாவது நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் உசிலம்பட்டி பக்கம் கல்லூத்து.
உசிலம்பட்டி. குச்சனூர் சனீஸ்வரம் தான் ஃபஸ்ட்டு,
சரி.
திருநள்ளாறு தான் ரெண்டாவது.
சரி.
அந்த கவர்மெண்ட்டு அந்த மக்களை அதை ஏற்று செஞ்சாங்க, இன்னமும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்களும் சனீஸ்வரன்னா நேராக எங்கே போகிறீங்க?
சரி.
திருநள்ளாறு போகலான்னு பேசி வாயிலே வந்துடும்.
ஆமாம்.
அதெல்லாம் விட பவர் குச்சனூர் தான். நம்ம மக்களும் நம்ம கவர்மெண்ட்டும் சரியில்லை.
ஆமாம்.
நீங்கள் எல்லாம் குச்சனூரே போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அங்கே இருக்க மக்கள் இங்கே வந்துடுவாங்க. இங்கே தான் ஆற்றல் அதிகம்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு சனீஸ்வரங்கிறது குச்சனூர் தான்.
குச்சனூர்.
இங்கே கிடைக்காத பொருள் வேற எங்கேயும் இல்லை, இங்கே நடக்காத விஷயம் எங்கேயும் இல்லை.
சரி.
ரெண்டாவது தான் திருநள்ளாறு.
சரி.
அவங்க இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வழிபாடு பண்ணுறாங்க.
ஆ.
அங்கே பேசும் பொருளாக இருக்காங்க மக்கள். இப்போ இங்கெல்லாம் இத்தனை பேர் வரணும்னா நிறைய பேர் வரணும். இங்கே வந்தால் தான் அவங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும், அவங்க ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும்.
கடன் கட்டி வாங்கினது அடைக்க முடியல சாமி. இப்போ வேலையில் வர ஆஃபீஸில் பஞ்சாயத்து, வேலையில் பஞ்சாயத்து.
இல்லை கடன்,
என் மகனுக்கு வேலை கிடைக்கல, ஒரு வருஷம் ஆச்சு.
அதாவது ஒரு கடனும் ஒரு உடல்நிலையும் சரியாக வரலன்னா அது கர்மா.
ம்.
அதை கர்மாவை தீர்க்கிறதுக்கு நம்ம கடவுள்கிட்ட போய் நடக்காது.
ம்.
அது அம்பாளாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், எந்த கடவுளுக்கும் கர்மாவை வாங்குறதுக்கு அதிகாரம் இல்லை.
ம்.
அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதை எப்படி வாங்குறது, அதை எப்படி கொடுக்கறதுன்னா நீங்கள் ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
குரு இல்லாமல் அது யாரோ கூட இருக்கலாம், உங்கள் தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், நானாக இருக்கலாம், அவங்களா இருக்கலாம், யாரோ ஒருத்தரை குருவாக தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட இந்த குறையை விட்டீங்கன்னா அந்த கர்மா நீங்கும்.
ம்.
கர்மாவை கடவுளே வாங்க முடியாது, குருவால் தான் வாங்க முடியும். குரு தான் கடவுள்கிட்ட கொடுக்கணும்.
ம்.
அப்போ அதுக்குள்ளே யாரும் போகிறதில்ல. ரெண்டாவது குலதெய்வம் வழிபாடு அவசியம் இருக்கணும். இங்கே வர்றோமோ வரலையோ அவங்கவுங்க குலதெய்வத்தை அன்றாட கரெக்டாக பார்க்கணும், போகணும், சந்திக்கணும்.
அது டெய்லி விளக்கு பிடிச்சா தான் சாமி வீட்டுக்கு வெளியேறும்.
ரைட்டு. நான் என்ன சொன்னேன், குடும்பமாக போய் குளிர வைக்கணும்.
ம்.
நீங்கள் போய் கும்பிடுறத நினைக்கிறதா அப்படி இல்லை. எல்லாரும் வருஷத்துக்கு ஒருக்க போயிட்டு ஒரு அபிஷேகம், ஒரு ஆதானம் அன்னைக்கு இருந்து எல்லாத்துக்கும் ஒரு 4 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்து வர்றது தான் குலதெய்வ வழிபாடு.
அது போதும். ம்.
குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்களுக்கு யாருக்குமே எந்த குறையும் வராது. அதனால் மொதல் உங்கள் குலதெய்வத்தை போய் பாருங்கள். அவர் சொன்ன மாதிரி குருவை பாருங்கள். உங்கள் குருவை தேர்ந்தெடுங்க. அது சிவபெருமானே கூட இருக்கலாம். ஏன்னா குருவை காட்டி கொடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குரு வந்துடும்.
ம்.
18 சித்தரில் யாரோ ஒருத்தவங்க, 63 நாயனப்பானில் யாரோ ஒருத்தர் கனவுல காட்டுவாங்க.
சரி.
அதுதான் உங்களுக்கு குரு.
சரி சார்.
அப்போ அவர்கிட்ட சொல்லும்போது இந்த கர்மா நீங்கும். கர்மாவை நீக்கிறதுக்கு யாரும் தேடி போகிறதில்ல.
சரி.
சரிங்களா? அதனால யாராக ஒரு தேர்ந்தெடுக்கணும் அந்த குருவானா. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா வேலை, அன்னைக்கு குருவை எடுத்து நீங்கள் அவர் பாதத்தை தொட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு ஆராதனை பண்ணி, இல்லை ஒரு 7 சன்னியாசிகளை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு உணவு கொடுத்து உடையை கொடுத்து அந்த தட்சணையை கொடுத்தீங்கனாலே கர்மா நீங்கும்.
சரி சார்.
அன்னைக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள், அந்த வேலைக்கு அந்த அன்னைக்கு உங்களுக்கு தகவல் வந்துடும். அங்கங்கே எங்கேயும் தடை இருக்காது. தடை குலதெய்வம் தான் முட்டுக்கட்டையாக இருக்கும். இது உங்களுக்கு குலதெய்வமா?
சரி சார்.
இங்கே எங்கே?
இல்லை, பாப்பா வெட்டி சார். கிருஷ்ணப்பட்டி பக்கம் பாப்பா வெட்டி வச்சாங்க.
ஆமாம், அதை அழைச்சிக்கணும். மாதம் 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 இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க டெய்லி நினைக்கலாம். வருஷத்துக்கு ஒருக்க போய் அதை அவங்களுக்கு உண்டான அந்த பணியை செஞ்சுட்டு வந்துடும்.
அது போயிட்டு தான் சாமி வரும். வீட்டில் டெய்லி விளக்கு போட்டு போட்டா வச்சுருக்கேன். டெய்லி விளக்கு போட்டு தான் வீட்டை விட்டே போகல.
இல்லை, அதான் சொல்கிறேன், அதை குருக்கு உண்டான காணிக்கையும் குருவை ஏற்றுக்கிட்டு அந்த வழிபாடும் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற தடைகள்லாம் நீங்கும்.
சரி.
இந்த அரச மரம் வந்து தலை விருட்சகம். 39 கோடி தேவர்களும் இதில் வாசம் செய்கிறாங்க. அடிப்புறத்தில் பிரம்மா சரஸ்வதி, நம்ம நடு கமலத்தில் யாருக்கா லட்சுமி நாராயணன், மேலே பரமேஸ்வரன் பார்வதி இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் உள்ளடக்கி யார் இருக்கிறா? விநாயகர் பெருமான். எல்லா சப்த ரிஷிகளும் அடக்கி உள்ளே வச்சிருக்கார். அப்போ அதை 21 முறையும் ஒரு 11 முறையும் சுற்றி வந்தால் உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ அது விருட்சகம் ஆகும். ஏன்னா சப்த ரிஷிகளும் தேவாதி தேவர்களும் ரிஷிமார்களும் முனிவர்களும் இதில் அடங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்கின்ற போது நம்ம பேச பேச மரம் அணைக்கும். அந்த மரம்லாம் அணைக்காது, ஆனால் அந்த மரம் அணைக்கும். பாருங்க, அணைக்குது பாருங்க. வாமா, ஆ வருது பாருங்க. அணைக்குதா? வருதா? ஆ வா வா, வருதா? யார் வருது? வருதா? வருதா? உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்தலாம். அப்போ இத்தனை வருஷம் புரியாத ஒரு விஷயங்கள் அந்த அரச மரத்தை சுற்றி வந்தால கல்யாணம் இல்லைங்களா? இப்போ கல்யாணம் பண்ணி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சுற்றலாம். உங்களுக்கு சப்த ரிஷிகளோட குருமார்களுடைய தோஷத்தை சுற்றலாம், நாகதோஷத்துக்காக சுற்றலாம். எல்லா விஷயத்துக்கும் உன்னதமான விருட்சகம் தலை விருட்சகம் அதுதான். அதில் சுற்றி வரலாம். குழந்தை பாக்கியத்துக்கு அது மேலே அதனுடைய விழுதுகள் விழுது இல்லையா, எடுத்து போய் சாப்பிட்லாம். குழந்தை பாக்கியம் பிறகும் அந்த விழுதுகள் விழுதுகின்ற இலைகள் இதழ்கள் அதை எடுத்து ஒரு விளக்கு வச்சு அதுக்கு ஒரு விளக்கு போட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாகும்.